வணக்கம் அவர்களே. அனுர வெற்றி பெற்றிருக்கின்றார். முனுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சவால்கள் இருக்கின்றது, எக்கச்சக்கமான சவால்கள் இருக்கிறது. அதுவும் வந்து எல்லாருமே ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். முஸ்லீம்கள் கொடுத்திருக்கிறார்கள், தமிழர்கள் கொடுத்திருக்கிறார்கள், சிங்கள மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். எல்லாட்டையுமே வந்து வித்தியாசம் வித்தியாசமான தேவைகள், எல்லாத்துக்குமே வித்தியாசம் வித்தியாசமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. எல்லாத்தையும் வந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு தேவைக்கு, ஒரு கட்டாயத்துக்கு அனுர வந்து தள்ளப்பட்டிருக்கிறான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். சிங்கள மக்கள் வந்து கொண்டாடுகிறார்கள், தங்களுக்கு ஒரு தூய தலைமை ஒன்று கிடைச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லியும், இனி எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் அனுரவும் வந்து ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் மக்களுடைய ஆணைக்கு வந்து உண்மையாக இருப்பேன், அதை செயல்படுத்துறதுக்கு தான் உண்மையாக உழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி பாராளுமன்றத்தை க்ளீன் பண்ண சொல்லி மக்களை கேட்டிருந்தார். மக்கள் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். இனி முழு பொறுப்புமே அவர் தான். சரி, இதுக்கும் இனி வர போகிற காலத்துக்கும் என்ன சம்பந்தம், அதை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சுருக்கமாக பார்த்துக்கொள்வோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இல்லாமலும் போயிருக்கலாம். அனுர வெற்றி பெற்ற அடுத்த நாள், அதாவது பதவியேற்கிற அன்று வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நான் வெற்றி பெற்றுட்டேன், மக்கள் என்னை வெற்றி பெற செய்து விட்டார்கள், ஆனால் நான் ஒரு ஆள் தான், நான் தனி ஒரு மனிதன், எனக்கு ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்குது. மக்களுடைய ஆதரவு இல்லாமல் அல்லது மக்களுடைய அந்த செயல்பாட்டில் ஒற்றுமை இல்லாமல் அல்லது மக்கள் எங்களோட சேர்ந்து வேலை செய்யாமல் இங்கே எதுவுமே வந்து தன்னால் தனியே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். நிறைய பேர் அதுக்கு அதை சம்பந்தமாக கதைச்சிருக்க மாட்டார்கள், இல்லை அதை வந்து சுட்டியும் காட்டியிருக்க மாட்டார்கள், மக்களே வந்து அதை சரியாக கவனிச்சிருக்க மாட்டார்கள். நாங்கள் அதை கவனமாக பார்த்தோம். நாங்கள் அதை ரெண்டு விதமாக பார்க்குறோம். ஒன்று வந்து பொறுப்பு சம்மந்தப்பட்டது. காரணம், மக்கள் நிறைய பேர் நினைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், 5 வருஷத்தில் ஒருக்கா ஓட்டை போட்டு விட்டால் காணும், மிச்சம் எல்லாம் இருக்கிற சிஸ்டம் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி. இவ்வளவு காலமும் அப்படித்தான் மக்கள் இருந்தார்கள். அப்படி மக்கள் பொறுப்பற்ற முறையில் இருந்தபடினால தான் அரசியல்வாதிகளும் வந்து பொறுப்பற்ற முறையில் ஆகினார்கள். மக்கள் போட்ட ஓட்டுக்கு வந்து 5 வருஷத்துக்கும் பொறுப்பாக இருந்திருந்தால் யாருக்கு ஓட் போட்டுச்சுனமோ அவையில வந்து சரியான முறையில் வச்சு வழி நடத்தியிருக்கலாம், எல்லாமே சரியாக நடந்திருக்கும். ஆனால் மக்கள் வந்து ஓட்டை போட்டு அவ எல்லாம் இனி அவ தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி விடையக்க அவன் தன் இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு போயிட்டான். ஏன்னு சொல்லி சொன்னால் அது அப்படி செய்யலை. அது மக்கள் பொறுப்பெடுத்தால் தான் எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து மேலே இருந்து கொண்டு அதை வச்சு கொண்டு ஏதாச்சும் ஒரு செயல் திட்டத்தை மக்களுக்கு செய்யலாம், நாட்டை முன்னேற்றலாம். மக்கள் ஓட்டு மட்டும் தான் போடுவார்கள், மிச்சம் எல்லாம் மேலே இருக்கிறது தான் செய்யணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. இது அனுராண்ட ஆட்சியிலையும் தொடர்ந்தால் உண்மையை சொன்னால் அனுராலுமே எதுவுமே செய்யலாம் முடியாமல் தான் போகும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் அனுரவே அதை தான் நேர சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அனுரா நேர சொல்கிறார், மக்கள் தங்களோட சேர்ந்து ஒருங்கிணைஞ்சு செய்ய வேண்டி வரும் செயல் திட்டங்கள். இதை இன்னொரு வடிவமாயும் வந்து சில பயத்தோடு பார்க்குறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், அனுராண்ட பழைய காலம் அவர் சார்ந்த கட்சிகளுடைய கொள்கைகளின் அடிப்படையில் இந்த கம்யூனிசம் அப்படின்னு சொல்லி, இந்த கம்யூனிசம்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. இந்த கம்யூனிசம் சம்மந்தமாக வந்து என்னன்னு சொன்னால் அவன் ஸ்டைலே அதுதான், எல்லாரும் வேலைக்கு எல்லாரும் வேலை செய்யணும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரே நாடு ஒரே இலங்கை எல்லாரும் இலங்கையர் அப்படின்ற அந்த இந்த கருதுகோளுக்கு பின்னுக்கு இந்த கம்யூனிசம் என்ற கோட்பாடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் பயப்படுகிறார்கள் சிலர்.
இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அதேபோல் அனுர சொல்கிற இந்த கிராமிய வளர்ச்சிகள் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற எல்லாமே வந்து அந்த திட்டங்கள் தான், அதாவது அவையுடைய அந்த அடிப்படையான விடயங்கள் தான். இது வந்து இலங்கைக்கு உள்ள பொறுத்த வரைக்குமே வந்து நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படும். ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் இந்த தமிழ் இயக்கங்களும் வந்து இந்த மாதிரி விடயங்களை வந்து தங்களுக்குள்ளே வரைத்திருந்தார்கள். போக போக வந்து அதை வந்து உதறினார்கள். காரணம் மேற்குலகத்துக்கு அதுகள் வந்து பிடிக்காது அப்படின்ற மாதிரியும் இல்லை வேறு காரணங்களும் இருக்கலாம். அடிப்படை கோளாறுகள் இந்த மக்களுக்கு அது பிடிக்காமல் அல்லது சரிவர பொருந்தாமல் இருந்த காரணங்களும் இருந்திருக்கலாம். இன்றைக்கு 2024 இலங்கை அதைத்தான் வரித்து கொள்கிறது. மேற்குலகம் வந்து அதை பார்த்து கொண்டிருக்க போகுதான்னு கேட்டால் இல்லை, அங்கே தான் வந்து ஒரு சிக்கல் இருக்கிறது. அனுரவுக்கான சவால்கள். அனுர உள்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறார், உள்நாட்டின் ஒரு ஏக பிரதிநிதியாக இருக்க போகிறார். அப்போ அவர்கிட்ட சர்வ அதிகாரிகளும் இருக்கிறது, சரி, இதை வச்சுக்கொண்டு அவர் நிற்கிற எல்லாம் செய்யலாமா என்று கேட்டால் எங்களை பொறுத்த வரைக்கும் இது எங்களுடைய கருத்து இல்லை என்று தான் நாங்கள் வந்து சொல்லுவோம். காரணம் உங்களுக்கு தெரியும், தமிழர் தரப்பில் வந்து போராடிய தரப்பு 33 வருஷம் போராடியது. அதுவும் சர்வ அதிகாரத்தையும் தன் கையில் வைத்திருந்த தமிழர் சம்பந்தப்பட்டும் இலங்கையின் அரசியலை கூட குறிப்பிட்ட தூரம் வந்து தீர்மானிக்கிற அளவு சக்தி கூட அவர்களிடம் இருந்திருந்தது. ஆனாலும் அவைக்கும் ஒரு எல்லை இருந்தது, அவைக்கும் வந்து பூட்டு போடப்பட்டிருந்தது. காரணம் என்னென்று கேட்டால் விஷயம் இதுதான், உலகம் வந்து இயங்குகிற விதம் வந்து சரியான வித்தியாசம். அது மேற்குலக மையவாதம் வந்து பயங்கர வித்தியாசமாக தான் இயங்கும். நீங்கள் வெளியில் பார்க்குற கோட் சூட் டை எல்லாம் வந்து வெளியில தான் நல்லா இருக்கும். இல்லை அது வடிவேலுன்ற ஜோக் மாதிரி வெள்ளையாக இருக்கிறவன் நல்லவன், வெள்ளையாக இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மறைவுக்கு பின்னால், அதாவது நாங்கள் மேற்குலக பார்த்து நாங்கள் எங்களுக்கு ஏற்படுற தோற்ற மயக்கத்துக்கு பின்னுக்கு அவர்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அழிவுகளிலும் மிகப்பெரிய வஞ்சகத்தன்மை வாய்ந்ததாகவும் பொது மக்களுக்கும் பொது நாட்டு கட்டமைப்புகளுக்கும் உங்களுடைய இனம் மத மொழி கலாச்சார அடையாளங்களுக்கும் ஊறு விளைவிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இது எப்போவுமே இருக்கிறது தான். அவ உங்களை மட்டும் கெடுக்கல, அவ தங்கட நாட்டையும் சேர்த்து தான் வந்து கெடுப்பார். அதாவது அவ தங்கட நாட்டை தாராளமயப்படுத்தப்பட்டுன்ற பேரில் கெடுத்து போட்டு தான் உங்கள்கிட்டயே வந்திருக்கிறார்கள். உங்களை அவர்கள் வந்து சும்மா விடுவார்களான்னு கேட்டால் இல்லை. அனுரவால் காப்பாற்ற முடியுமான்னு கேட்டால் உண்மையில ஒரு கேள்விக்குறிதான். அனுரவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமே காத்திருக்கும். இந்த போராட்டத்தில் மக்கள் பங்காளராக மாறலைன்னு சொல்லி சொன்னால், மக்கள் அனுரவுக்கு ஒத்துழைக்கவில்லைன்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை பெருசாகும். கிட்டத்தட்ட ஒரு முள்ளிவாய்க்கால் எஃபெக்ட் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஏன் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், இது அதே போராட்டம் அதே விஷயம்தான் நடத்த வேண்டி வரும். எதுக்குன்னு சொல்லி சொன்னால், அனுர உண்மையிலேயே பிரச்சனையை தீர்க்க போகிறார். இலங்கையை வந்து உண்மையிலேயே சிங்கள மக்கள் இல்லை இலங்கை மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாற்றணும்னு சொல்லி சொன்னால், 33 வருஷம் தமிழர் தரப்பில் போராடின அமைப்பு என்ன செஞ்சதோ அதே இது அனுர செஞ்சு தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. அந்த இது வந்து சண்டை பிடிக்கிறன்னு இல்லை, இது என்னன்னு சொல்லி சொன்னால் கருத்தியல். அதே போல் என்ன ஒரு திட்டமிடல், மக்களை வந்து ஒரு வழியை கொண்டு வந்து மக்களை ஒன்றிணைச்சு செயல்படுறது. இதை வந்து அனுரால செய்ய முடியுமான்னு கேட்டால் முடியும், செய்ய இயலும். செய்ய இயலும்னு சொன்னால் முயற்சிக்கு தான் போகணும், வேறு வழி இல்லை. மக்கள் அதுக்குரிய யானை தான் கொடுத்துருக்கிறார்கள். ஆனால் இது சாத்தியமாக நடக்குமா, வெற்றி பெறுமான்னு கேட்டால் நாங்கள் இப்போதைக்கு அதை கேள்விக்குறியாயே வைத்துக்கொள்வோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த ஒரு நாட்டு கட்டமைப்பை வந்து பொது, அதாவது மக்களுடைய வாக்களிப்பு, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட யாராலுமே வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டதே இல்லை. வரலாற்றில் எந்த ஒரு நாட்டிலுமே ஏற்படுத்தப்பட்டது இல்லை. புரட்சிகள் அல்லது தனி விடுதலை போராட்டங்கள் மூலம்தான் மக்களுடைய உரிமைகள் வந்து எப்போவுமே வென்றெடுக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் ரீதியான முறையில் ஒரு நாளுமே வென்றெடுக்கப்பட்டது இல்லை. அது நீர்த்து போகிற முறையில் தான் வந்து செய்யப்படும். காரணம், அது ஆக்கல்ல பிழை இல்லை, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஜனாதிபதிகளில் பிழை இல்லை, ஓட்டு போடுற உங்களிலும் பிழை இல்லை, சிஸ்டத்தில் இருக்கிற பிரச்சனை. இந்த சிஸ்டத்தை வச்சுக்கொண்டு இடியப்பம் தான் விற்கலும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இந்த இலங்கைன்றது வந்து மொத்தமாக சொன்னால் தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, சிங்களர்கள் மொத்தமாக இந்த இளைஞர்கள் நீங்கள் கருதுகிற இதே வந்து ஒரு இடியப்ப சிக்கலான பிரச்சனைகள். இந்த இடியப்ப சிக்கல் வந்து தீர்க்க முடியாமல் இவ்வளோ காலம் இருந்ததுக்கு காரணமே இங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனையாக இருக்கட்டும், ஆட்சியாளரோட பிரச்சனையாக இருக்கட்டும், அதே போல் காலனி ஆதிக்கத்தின் தொடர்ச்சிகளாக இருக்கட்டும், சர்வதேச அரசியல்களாக இருக்கட்டும், பிராந்திய அரசியலாக இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து ஒரு கலந்து தான் வந்து ஒரு இடியப்ப சிக்கலாக தான் இங்கே இருக்குது. திடீர்னு மக்கள் திருந்திட்டோம்னு சொல்லி சொல்கிறோம். நியூஸில் மீடியாலாம் அப்படி தான் சொல்லப்படுது. இது ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இடியப்பத்தில் வந்து ஒரு சின்ன கலவை மாறுறதால வந்து டேஸ்ட் மாற போகிறது இல்லை. அதை விட டேஸ்ட் மாறினாலும் இடியப்பத்தின் சிக்கல் மாற போனடா இல்லை, அது இப்போவும் இடியப்பம் தான். அப்போ அந்த சிக்கல் வந்து நீடிக்குது. அனுரா வந்து வாக்குறுதிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இன்னுமே வந்து எதுவுமே செய்ய தொடங்கியலை. செய்வார் அப்படின்ற மாற்றம் மக்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள். காரணம், வேறு ஆட்கள் யாருமே இல்லை, இதுதான் உண்மை. மக்கள் வந்து அனுராவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்றா அப்படி உண்மையில் நேரடியாக சொல்ல முடியாது. மக்களுக்கு வேறு தெரிவு இல்லை என்று தான் சொல்லணும். வேறு தெரிவுமே இல்லை என்றால் வேறு வழி என்ன? என்ன இல்லைன்னு ஓட்டு போடணும். ஓட்டு போடாமல் விட்டுருக்கல, அது ஓட்டு போடாம விட்டுருந்தா இன்னும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்று சொல்லித்தான் உண்மையில் எடுத்துருக்கணும். உலகமே பார்த்துருக்கோம், இல்லை உலகமே அது ஒரு உலகத்துக்கே ஒரு பெரிய படிப்பினையே போயிருக்கும். எலெக்ஷனுக்கு ஓட்டே ஓட விட்டாங்களாப்பா அப்படின்னு சொன்னால் நாட்டு கட்டமைப்பையே மக்கள் புறக்கணிக்கிட்டாங்கன்ற, சரியா? அது வாய்ப்பு இல்லை. காரணம், அது வந்து என்ன சொல்கிறது, மிகச்சிறிய அளவில் இருக்கிற புத்திசாலிகள் மட்டும்தான் அந்த மாதிரியான அறிவான வேலைகள் செய்வார்கள். ஒட்டுமொத்தமாக இருக்கிற மக்கள் வந்து ஒரு நாளும் செய்ய மாட்டார்கள். காரணம், மக்கள்ன்ற வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய யாழ்ப்பாணம் இந்த பேச்சு மொழி சொன்னால் மாட்டுக்கூட்டம் தான், மந்த கூட்டம் தான். மக்கள் எப்போவுமே என்ன செய்யணும்னா, மக்கள் எப்படி மேய்க்கலாம்னு சொல்லி சொன்னால், மக்கள் மந்த கூட்டம்னு சொன்னால் அப்படியே மேய்க்கத்தான் போகணும். மேய்க்கிறதுக்குரிய ஆட்களை தான் தெரிவு செய்யப்படுது இங்கே, சரியா? இப்போ மேய்க்கிறதுல சில செட்டப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மந்த கூட்டத்தில் 100 பேர் 100 மாடு இருக்குன்னு சொல்லி சொன்னால் 100 மாடும் ஒரே திசையில் போக மாட்டா இல்லை. இப்போ சிலது 4 5 ஒரு பக்கத்துக்கு போகும், இங்கே ஒரு 10 வேறு பக்கம் போகும், இந்த மாதிரிலாம் போகும். இப்போ சில நேரங்களில் சிலதுக்கு அடிக்கத்தான் போகணும், சிலதை கட்டி இழுக்க வச்சுருக்கணும், சிலதை சிலர் கோத்து விடணும். இப்போ இந்த மாதிரி சில விளையாட்டுகளை வந்து மாடு மேய்க்கிறாள் வந்து காட்டணும்.
அதே போல் என்ன, எந்த பக்கம் போக போகிறோமோ அந்த பாதையிலேயே சில மாடுகள் தானாகவே போய் கொண்டிருக்கும். அப்போ அது போகிறதோடு சேர்த்து மிச்சத்தையும் சேர்த்து கொண்டு வரணும் இந்த பக்கத்துக்கு என்ன. அப்போ அப்படி கொண்டு வர்றது தான் வந்து கிட்டத்தட்ட அரசியல் என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஒற்றுமை அப்படின்னு அடிக்கடி வலியுறுத்தப்படுறது இந்த பின்னணி காரணம் வந்து இதுதான். என்ன, எல்லாம் ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருந்திருக்கீங்கன்னா மேய்க்கிறது ஈஸி என்றதான் காரணம், வேறு எதுவுமே இல்லை. மேய்க்கிறது ஈஸின்றது இந்த அடிப்படை மக்கள் சில நேரங்களில் தவறாக வழங்கலாம், இல்லை தாங்கள் பெரிய நினைச்சுக்கொள்ளலாம். ஆனால் என்ன, மந்தையாக இருக்கும் வரைக்கும் மேய்க்கப்பட வேண்டிய தேவை தான் இருக்கிறது. அதை விட அது ஒரு மேற்கத்திய அடிப்படை கலாச்சாரமே அதுதான். அது என்ன, இந்த மதத்துக்குள்ளேருந்தே அது வந்துட்டு மந்தை மேய்ப்பவன் மந்தை என்ற மாதிரி ஒரு ஃபிலோசபியை கட்டமைக்கப்பட்டது. அது வெளிநாடுகளையும் அதை தான் பார்க்குறாங்க. அதுன்ற மேற்கத்திய தொடர்ச்சி தான் இங்கேயுமே வந்து ஒரு கருத்தியல் புரட்சியை மக்கள்கிட்ட ஆழமாக அரசியல் கலாச்சாரங்களில் வேரூன்றி இருக்கிறது. இங்கே என்ன அதை விட பெரிய பிரச்சனைன்னு சொல்லினால், இதே நாங்கள் அதை அவனுடைய ஆயுதத்தை எடுத்து அவனுக்கு அடிக்க வேண்டிய தேவைகளில் இருக்கிறோம். ஏன் இந்த மாதிரியெல்லாம் இடியப்ப சிக்கலுக்குள்ள போய் நின்றுனாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. இதுதான் பிரச்சனை. காரணம், உண்மையான வரலாறு நாங்கள் தொலைச்சிருக்கிறோம்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பெரிய கதையாக போயிடும் இழுத்துருமான்னு சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு மாதிரி தான் இருக்குது. அவன் வரலாறு அவன்கிட்டே வச்சிருக்கான். ஆனால் இலங்கையில் இருக்கிற எங்கள்கிட்டையும் சொந்தமான வரலாறு ஈழத்தமிழர்களுக்கும் பெரிய லெவலில் இல்லை, இருந்தாலும் தெரியாது. ஈழத்தமிழர் தெரியாவிட்டால் பிரியோசனம் இல்லை. அதே போல் சிங்கள மக்களுக்கு ஓரளவுக்கு இருக்குது. ஈழத்தமிழர்களை விட அவைகிட்ட அதிகமான வரலாறு இருக்குன்றே சொல்லிக்கொள்ளலாம். அதுக்குரிய மரபு இதெல்லாமே உண்மையிலே இருக்குது. ஆனாலும் அதை தொடர்ச்சியாக கொண்டு வரதுக்குரிய ஒரு கட்டமைப்பு தான் வந்து இலங்கை அரசாங்க அரசு கட்டமைப்பு பண்ணி பார்க்கினோம். ஆனால் அதால் அதை சரியாக கொண்டு போக முடியுதான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லணும். அதே போல் பொதுமக்களால் அதை ஜீரணிக்க முடியாமல், அதாவது பொதுமக்களுக்கு அதால் எதுவுமே நல்லது நடக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். அதுன்ற வெளிப்பாடு தான் இந்த மாற்றங்கள் என்ற மகிழ்ச்சி. இது தொடர்ந்து நீடிக்குமான்னு கேட்டால் உண்மையில் திருப்பியும் சொல்கிறோம், கேள்விக்குறி. ஏண்டா உலகத்தின் நிலைமை அந்த மாதிரி தான் இருக்கிறது. அதே போல் இவ்வளோத்தையும் அனுரவால் செய்ய முடியுமான்னு கேட்டால் தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குது. சிலதுகள் செய்யலாம், சிலதுகள் செய்ய முடியாமல் போகிறதுக்குரிய வாய்ப்புகள் தான் இருக்குது. இது வரைக்கும் இதுதான் விஷயம். வடிவாக நோட் பண்ணிக்கொள்ளுங்கள். உலகத்தில் எந்த ஒரு நாட்டாலுமே கொடுக்கப்பட்ட, எந்த ஒரு நாட்டிலையுமே அரசாங்க ரீதியாக அரசியல்வாதியால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் 100 வீதமோ அல்லது 80 70% நிறைவேற்றப்பட்டதாக சரித்திரமே இல்லை அரசியல்வாதியால். நோட் பண்ணுங்க வடிவ, சரியா? 50 40 தான், 40% நிறைவேற்றப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏன்னா ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.